முகம் பள பள பளன்னு இருக்கணும், அதே சமயம் எனக்கு வயதான தோற்றமாக இருக்குப்பா, முகம் சுருக்க சுருக்கமாக இருக்குப்பா, கலரே இல்லைப்பா, கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குது, ஓப்பன் போஸ் இருக்குது, முகப்பரு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய குளியல் பொடி ஒரு சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ கால் கிலோ பாட்டில் தான் நான் வந்துட்டு குளியல் பொடி விற்பனை கொண்டு வந்திருந்தேன். ஆனால் அவை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஹாஸ்டல் பிள்ளைங்களாம் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கால் கிலோ கம்மி, எனக்கு நூறு கிராம்லாம் தரமாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக நான் மறுபடியும் கால் கிலோ அரை கிலோ பாட்டிலோட நூறு கிராமும் நான் கொண்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் நூறு கிராம் வேணுமோ அவங்களும் வந்துட்டு எனக்கு இன்ஸ்டாவில் வந்துட்டு டிஎம் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜும் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் போட்டு விடுறேன். ஹாஸ்டல் பிள்ளைங்க என்கிட்ட வந்துட்டு குளியல் பொடி வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்துட்டு என்கிட்ட வாய்ஸ் மெசேஜ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னாக்கா, உங்களுடைய குளியல் குளியல் பொடி வந்துட்டு நான் முகத்தில் போடும்போது எனக்கு எரிச்சலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் அவங்களுடைய ஃபோட்டோவும் எனக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு முகத்தில் வந்துட்டு நிறைய முகப்பரு காய் காயாக இருந்துச்சு, நல்லா பிங்க் கலரில் முகப்பரு இருந்துச்சு. அந்த மாதிரி முகப்பரு இருந்தால் குளியல் பொடி போட்டால் கண்டிப்பாக எரியதான் செய்யும். அதுக்காக குளியல் பொடி போடாமல் இருக்கக்கூடாது. அவங்க வந்துட்டு இந்த குளியல் பொடியை போட்டு வர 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 வரன்னு சோப்பு மாதிரி போட்டு தேய்க்காமல் ஒரு ஃபேஸ் பேக்காக அவங்க போட்டு வரலாம். அவங்களுக்காக தான் நான் இந்த ஃபேஸ் பேக் வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குளியல் பொடி எடுத்துக்கிட்டு வெள்ளரிக்காய் ஜூஸு, அப்படி இல்லைன்னா தக்காளி பழம் ஜூஸு, இந்த மாதிரி ஜூஸாக நம்ம எடுத்துக்கலாம். பப்பாளி பழம் ஜூஸு கூட எடுத்துக்கலாம். போட்டு இந்த குளியல் பொடியோட கரைச்சிக்கிட்டு முகத்தை சோப்பு போட்டு கழுவாமல் சும்மா பச்சை தண்ணி போட்டு கழுவிக்கிட்டு இந்த பேக்கை போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் காய விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருக்கும். போட்டு காஞ்சதுலேயே போட்டு போட்டு பர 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 பரன்னு தேய்க்காமல் சும்மா பச்சை தண்ணி போட்டு நம்ம எப்பயும் போல் முகத்தை கழுவிக்கிட்டு அப்படியே வந்துட்டு ஒரு ரோஸ் வாட்ரு இல்லைன்னா தக்காளி பழம் ஜூஸு, அப்படி இல்லைன்னா வெள்ளரிக்காய் ஜூஸை போட்டு நம்ம முகத்தில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். விட்டிங்கன்னா நாள் பட நாள் பட அந்த முத்து முத்தாக இருக்கிற அந்த முகப்பரு, அந்த பிங்க் கலரில் இருக்கிறது எல்லாமே போயிடும். முகம் வந்து பல பல பலன்னு ஆயிரும். கண்டிப்பாக அவங்க எரியுதுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. எரிச்சல் தர்றதா நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். அரை கிலோ கால் கிலோ வாங்குறவங்களுக்கு நான் ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறேன். ஹேர் ஆயில் வடவும் தான். நான் கால் கிலோ அரை கிலோ வாங்குறவங்களுக்கு வந்துட்டு அரை கிலோ வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு ஹேர் ஆயில் வடவமும், கால் கிலோ வாங்குறவங்களுக்கு பத்து ஹேர் ஆயில் வடவமும் நான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக போட்டு தரேன். இந்த ஹேர் ஆயில் வடவை வந்துட்டு எப்படி காய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய சேனல் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.